ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? maharastra தேர்தல் முடிவு இன்னைக்கு வந்துச்சு. ஜார்க்கண்டும் வந்துருந்துச்சு. ஜார்க்கண்ட் வந்து காங்கிரஸ் தக்க வச்சுக்கிட்டாங்க. அந்த இது ஏற்கனவே அவங்க தான், அவங்க கூட்டணி ஆட்சி தான் இருந்துச்சு, அவங்க தக்க வச்சுக்கிட்டாங்க. இது அதே மாதிரி வந்து maharashtraவில் வந்து பிஜேபி கூட்டணி ஆட்சி தான் இருந்துச்சு. இப்போ அவங்க அதை தக்க வச்சுக்கிட்டாங்க. தக்க வச்சுக்கிட்டாலும் இப்போ இதுவரையும் வந்து பிஜேபி கொஞ்சம் கம்மியாக இருந்தாங்க. இப்போ வந்து பிஜேபி கை ஓங்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா அவங்களுடைய சீட்டு நிறைய, அப்போ 130 சீட்டுக்கு மேலே பிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏக்நாத் shinde அவர் வந்து ஒரு 50 சீட்டுக்கு மேலே அவர் பிடிச்சிருக்காரு. அப்போ இன்னொரு துணை முதலமைச்சராக இருக்க அஜித் பவார் அவருடைய கட்சியும் ஒரு 40 சீட்டுக்கு மேலே பிடிச்சிருக்கு. மொத்தம் வந்து இவங்க எல்லாம் சேர்ந்து பார்க்கையில 3ல் 2 மடங்கு உங்கள்கிட்ட தான் இருக்கு. அப்படிங்கிற இப்போ வந்து என்ன ஆகி போச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே தேவேந்திர fadnavis அவர் தான் இப்போ பிஜேபியில் முக்கியமான ஆள், அவர் முதலமைச்சராக இருந்திருக்காரு. இப்போ வந்து ஏக்நாத் shinde இருக்காரு, அவருக்கு கீழே தேவேந்திர fadnavis இருக்காரு. ஆனால் அந்த ஏக்நாத் ஷிண்டேக்கு வந்து மறுபடியும் உங்க முதலமைச்சர் பதவி கொடுப்பாங்களா அப்படிங்கிறது தெரியலை. ஏன்னா கூட்டணியை பொறுத்தவரையும் அதிக சீட்டு வந்து பிஜேபி பிடிச்சிருக்காங்க, அதிக சீட்டில் போட்டிட்டாங்க. அந்த லாஜிக் படி அதிக சீட்டு பிஜேபி பிடிச்சிருக்காங்க. அப்படிங்கிறதுல வந்து இப்போ திரும்ப வந்து யார் முதலமைச்சர் அப்படிங்கிற பஞ்சாயத்து அங்கே ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா maharashtraவில் இருக்க ஒரு பிஜேபி தலைவரே சொல்லியிருக்காரு, இந்த தடவை தேவேந்திர fadnavisக்கு தான் வந்து பதவியை கொடுக்கணும், முதலமைச்சர் அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஏக்நாத் ஷிண்டேயை வந்து கடுப்பேற்றிருக்கும் போல. அவர் சொன்னார், நான் பிஜேபி அப்புறம் வந்து அஜித் பவார் எல்லாம் சேர்ந்து தான் போட்டிட்டோம், இந்த 3 கட்சியும் கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வருவோம். ஏன்னா பட்டு நான் தான் முதலமைச்சர்னு அவர்னாலையும் சொல்ல முடியலை. பிஜேபி வெளிப்படையாக சொல்லிட்டாங்க, இவர் வந்து fadnavis தான் முதலமைச்சராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவருனால அந்த வெளிப்படையாக சொல்ல முடியல. அஜித் பவார் அந்த போட்டிக்கு வரப்போவதில்லை, அவர் துணை முதலமைச்சராகவே இருந்துட்டு போயிடுவார். ஆனால் உங்க 2 பேருக்கும் வந்து போட்டி கடுமையாக இருக்குது. fadnavisும் சொல்லியிருந்தார், நாங்கள் 3 கட்சி சேர்ந்து தான் போட்டிட்டோம், ஆக 3 கட்சியும் சேர்ந்து ஒரு ஒரு பேசி ஒரு முடிவுக்கு வருவோம் அப்படின்னு. மொத்தம் வந்து இங்கே குடுமிப்பிடி சண்டை ஆரம்பித்த மாதிரி தான் தெரியுது. ஏன்னா fadnavisும் அவரும் ஒரு இதை விட்டு கொடுக்க மாட்டார், ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவர், அதுக்கப்புறம் shinde கீழே நம்ம இப்போ துணை முதலமைச்சராக இருக்குமேன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஆதங்கம் இருக்கத்தான் செய்யும். அதே நேரத்தில் வந்து இவர் ஷிண்டேயும் அதை விட்டு கொடுக்குற மாதிரி தெரியலை. ஏன்னா அவர் ஏற்கனவே முதலமைச்சராக இருந்து அதை ருசி கண்டுட்டார். ஒரு கட்சியை உடைச்சி, சிவசேனாங்கிற பெரிய கட்சியை உடைச்சிக்கிட்டு வந்து அதே சிவசேனாவை இவர் வச்சுக்கிட்டார். அப்படிங்கிறதுல உங்களுக்கும் இவரும் விட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆக இது ஏதோ ஒரு பிரச்சனையில தான் வரும் அப்படிங்கிறது தான் என்னோட யூகம். இந்த இதில் சொல்லுவாங்கல்ல, அதாவது ஆப்ரேஷன் சக்ஸஸ் பேஷண்ட் அவுட் அப்படிங்கிற மாதிரி. இன்னும் சொல்ல போனால் நித்திய கண்டம் பூர்ண ஆயுசு அப்படிம்பாங்க. அதே மாதிரி கூட ஒரு வாய்ப்பு இதில் இருக்கும். அதான் சொல்ல நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த.